இந்த ஷோரூம் டிஸ்கவுண்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு ஃபுல் டேங்க் பெட்ரோல் உண்டு, பெட்ரோல் அடிச்சு தரும்.
2000 டிஸ்கவுண்ட்டையும் சேர்த்து 2.95 கட்டினதா லீசிங் கம்பெனி.
வணக்கம் உறவுகளே, நான் யதன். நான் இப்போ எங்கே போகிறேன்னு சொன்னால் ஓந்தாச்சி மடத்துக்கு தான் போகிறேன். ஓந்தாச்சி மடத்துக்கு என்னத்துக்கு போகிறேன்னு சொன்னால் அங்கே கடம்பன் பைக் ஸ்டோரில் வந்துட்டு பல்சர் பைக் வந்துட்டு இறங்கியிருக்கு. அதாவது வந்துட்டு எப்போன்னு சொன்னால் நேற்று 3ஆம் தேதி வந்துட்டு தான் வந்துட்டு இறங்கியிருக்கு. நான் வந்துட்டு இன்றைக்கு 4ஆம் தேதி இன்றைக்கு தான் போய் பார்க்க போகிறேன். பார்த்து எப்படி இருக்குது அந்த பைக் வந்துட்டுன்ட்டு வீடியோ மூலமாக உங்களுக்கு காட்ட போகின்றேன். அந்த பைக் வந்துட்டு கடந்த ஒரு 5 வருஷ காலமாக வந்துட்டு பல்சர் பைக் வந்துட்டு நாட்டில் இறக்குமதி செய்யலை. இப்போ தான் புதுசாக இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு வந்த புதிய அரசாங்கம் வந்து இந்த இறக்குமதி செய்து, அதை இறக்குமதி செய்துன்னு சொன்னால் இப்படி தான் அந்த பார்ட்ஸ் எல்லாம் இந்தியாவிலேருந்து இலங்கைக்கு எடுத்து இறக்குமதி செய்து அதை வந்து இங்கே வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணி வந்துட்டு அதை வந்துட்டு இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த பைக்கை தான் இப்போ நான் உங்களுக்காக காட்ட போகிறேன். மற்றது நீங்கள் நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வணக்கம், நான் இப்போ இங்கே எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடி ஓந்தாச்சி மடத்தில் இருக்கிற பைக் ஷோரூமில் நிற்கிறேன். பல்சர் பைக் ஷோரூம் வந்து இங்கே வந்துட்டு புதுசாக ஒரு நான் நினைக்கிறேன் கடந்த ஒரு 5 வருஷமாக இல்லாத ஒரு பைக் உண்டு. புதிய இளைஞர்கள் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஆசைப்பட்ட பைக் உண்டு இப்போ புதுசாக இறங்கியிருக்கு நம்மளோட நாட்டில். இதான் அந்த பைக் வந்து. இதில் வந்துட்டு இந்த கடைக்கார அண்ணன் நிற்கிறாரு. இவர் வந்துட்டு இந்த பைக்கில் இருக்கிற நல்ல விஷயங்களை பற்றிட்டு சொல்லுவார். அதை நம்ம கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ப்ரோ, உங்களோட பேர் என்ன?
இந்த பேர் ஜனகன்.
ஜனகன். இந்த ஷோரூம் எங்கே இருக்குது?
இது களுவாஞ்சிக்குடி மெயின் ஸ்ட்ரீட்டில் கடம்பன் மோட்டார்ஸ். இதில் பேர் கடம்பன் மோட்டார்ஸ்.
இந்த புதுசாக வந்திருக்கிற இந்த Pulsar 150 ஆனது இப்போ உங்கள்கிட்ட எத்தனை பைக் வந்திருக்கு?
இது 4 பைக் வந்தது.
4 பைக் வந்தது. 3 சோல்ட் அவுட் ஆகிட்டு இப்போ ஒன்று தான் பேலன்ஸ் இருக்குது. இனி ஆர்டர் வருமா இல்லை இது மட்டும்தான்?
வரும். இப்போ 2 ஆர்டர் இருக்கு.
இப்போவே 2 ஆர்டர் புக் பண்ணியிருக்கு. இனி ஆர்டர் வரும் என்ன?
ஓ.
அப்போ உங்கள்கிட்ட எடுத்து இந்த பைக் எடுக்கிறேன்னு சொன்னால் முன்னுக்கே புக் பண்ணணுமா இல்லை?
ஓ, புக் பண்ணால் நல்ல உங்களுக்கு.
புக் பண்ணணும். புக் பண்ணணும் மட்டும்னா இவ்வளோ காசு கட்டி புக் பண்ணணும்?
நீங்கள் 25,000 ரூபா கட்டுனா போடப்படும் உங்களுக்கு.
25,000 ரூபா ஃபஸ்ட்டுக்கு கட்டி புக் பண்ணி வச்சா உங்களுக்கு ஆர்டர் வரக்குள்ள உங்களுக்கு தர மாதிரி இருக்கும் என்ன?
இது மொத்த விலை 9 லட்சத்தி.
ஓ சரி, விலையை நம்ம கடைசியாக பார்ப்போம். இதில் வந்துட்டு என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு ஒருக்கா சொல்லுங்களேன் பார்ப்போம். ஃபஸ்ட்டில் இருந்து இது ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்க் வரைக்கும் ஏபிஎஸ் டிஸ்க் இருக்குது.
நீங்கள் தான் சொல்லுங்கள் என்ன மாதிரி.
T plus tyre.
T plus tyre இருக்குது.
ஓ, டி ப்ளஸ் டயர் வந்துருக்கு.
பின்னுக்கும் டி ப்ளஸ் டயர் என்ன?
ஓ, பின்னுங்க டி ப்ளஸ் டயர்.
பின்னுக்கும் டி ப்ளஸ் டயர். இது வந்து பெரிய டிஸ்க் என்ன முன்னுக்கு ஏபிஎஸ் டிஸ்க் அப்படின்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் ஏபிஎஸ் டிஸ்க்குன்னு சொன்னால் இது வந்துட்டு அந்த ஸ்கூட்டி மாடலுக்கு இருக்கும்.
ஓ, ஏபிஎஸ்.
அப்போ முன்னுக்கும் நம்ம ஃப்ரண்ட்டை பிடிக்கிற டைமில் பேக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ஏபிஎஸ். பிறகு 14 லிட்டர் கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு சொன்னால் ரிசர்வுக்கு 2 லிட்டர் வரும், மற்றது வந்துட்டு 12 லிட்டர் வரும்.
ஓ, 12 லிட்டர் வரும்.
அப்போ போதுமான ஒரு கெப்பாசிட்டியை கொண்டு இருக்குது.
ஓ
இந்த சீட்டு வந்துட்டு தனித்தனியாக இருக்குது என்ன?
ஓ, தனித்தனியாக இருக்கு.
இந்த சீட் தனித்தனியாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குது, நல்ல ஸ்மூத்தாக இருக்குது.
ஸ்மூத்.
அப்பண்டா இருந்துட்டு போகிறார்கள் வந்துட்டு சௌகரியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ பிறகு வந்துட்டு இது என்ஜின் வந்துட்டு கேட்கணும்னு நினைச்சோன்னா எத்தனை சிசி என்ஜின்?
160 சிசி.
160. அதில் பேருக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது.
100.
என்ன சொன்னேன்?
ஓ, N160.
N160 தானே?
ஓ, Pulsar
N160 N160. அப்போ அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே இந்த மாடல் லைட் ஒருக்கா போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். நம்ம லைட்டு போட்டு
போடு.
கிட்ட வந்து லைட்டடா. இந்த லைட்டை பார்க்குற டைமில் ஃபுல்லாக எல்இடி என்ன?
ஓ
எல்இடி சிஸ்டத்தில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு சிங்கம் வந்து கட்சிக்கிற மாதிரியே இருக்கு. அப்படி வந்துட்டு இந்த சிக்னல் லைட்டை போடுங்க. சிக்னல் எல்லாம் பழைய மெத்தட் மாதிரி நம்ம பழைய முறையில் தான் இருக்குது. நல்லா இருக்குது சிக்னல் வந்துட்டு. அப்படியே வந்து டிஸ்பிளே பார்ப்போம். டிஸ்பிளேயில் வந்துட்டு ஆர்பிஎம் தனியாக கொடுத்துருக்காங்க. பிறகு வந்துட்டு இதில் கியர் எத்தனையாவது கியரில் போகலான்ட்டு காட்டியிருக்காங்க. பிறகு வந்து டைம் ஓடுது, ஃபியூல் இன்ஜெக்ஷன் காட்டுது, ட்ரிப் எத்தனைன்னு காட்டுது, ஏபிஎஸ் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, இதில் சத்தத்தை கேட்போம். இதில் இது சைலஞ்சர் எங்கே இருக்குது? சைலஞ்சர் வந்துட்டு ஆக அடியில் இருக்கிறது, அடியில் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பின்னுக்கு பின் லைட்டெல்லாம் எல்இடி லைட் தான். எல்இடி லைட் தான் நல்லா இருக்குது. சிக்னலை போடுங்க. சிக்னல் வந்துட்டு எல்இடி இல்லை, சிக்னல் வந்துட்டு பழைய முறை தான், பழைய மாதிரி தான் இருக்குது. மற்ற பக்கம் நல்லா இருக்குது. இதில் இந்த சீட்டை கலட்டலாமா?
ஓ ஓ ஓ,
கலட்டலாம் என்ன? கலட்டி காட்ட முடியுமா? கலட்டி காட்டு. ஓ, சீட்டை கலட்டி இதில் ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் வைக்கிறதுக்கு இடம் இல்லை என்ன?
இது கியர் சரி கீ வரும் உங்களுக்கு. சரி, டூல் கிட்டு இங்கே வரும்.
டூல் கிட் இருக்கின்றது இதில். பிறகு வந்துட்டு இது வெற்றி என்ன?
ஓகே.
வெற்றி இருக்கின்றது. டூல் கிட் மட்டும் தான் வச்சுக்கொள்ளலாம், வேறு ஒன்றும் பெருசாக வைக்கல. சரி, போட்டு சீட் ஒன்றும் கவர் பண்ண தேவையில்ல. இது ஆல்ரெடி கவர் பண்ணி தான் வருது. நல்லா பாவிக்கும்னு நினைக்கிறேன். டயர் வந்துட்டு பின் டயரை பாருங்க. பின் டயர் வந்துட்டு நல்ல பெரிய டயராக இருக்குது. இது வந்துட்டு ஓடுறதுக்குன்னு வந்துட்டு நல்ல கிரிப் ஒன்று கொடுக்குமென்று நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் சின்ன டயராக இருந்தால் தான் கொஞ்சம் பழுக்க பார்க்கும். இவ்வளோ பெரிய டயராக இருக்கிறால பழுக்காமல் கொஞ்சம் ஸ்கிரிப் இருக்குமென்று நினைக்கிறேன். கோன் மந்திரம் ஒன்று தான் இருக்கு என்ன?
ஓ,
ஒரு கோன் தான் இருக்குது, ஒரு கோன் தான் இருக்குது. கோன் ஒன்று அடிக்க கோன் நல்ல சத்தமான கோனில். மற்றபடி நல்லா இருக்கு பைக். கியர் எத்தனை கியர்?
6.
6 கியரா? கியர் சிஸ்டம் 5 கீழே கொண்டு 5 கியரா?
5 கியர்.
5 கியர். கீழே கொண்டு மேலுக்கு 4 கியர். சரி. அந்த சத்தம் நல்லா இருக்கு. சத்தம் தான் காசு பல்சருக்கு நல்லா இருக்கு. சரி.
கூலர் இருக்கு. கூலர்.
கூலரும் இருக்கா? ஆஹா ஹா, ரேடியேட்டர் மாதிரி இருக்கு என்ன?
ஓ,
ஆஹா ஹா ஹா, அது சரி. நல்லா இருக்கு. புது புது பைக் தான் இது. வந்துட்டு இந்தியாவிலேருந்து இறக்குமதி செஞ்ச பைக்கா இல்லை?
செஞ்சு இலங்கையில் இந்தியாவிலேருந்து பார்ட்ஸ் வந்து ஸ்ரீலங்காவில் அசம்பிள்.
ஆஹா, அது சரி.
முப்பில்
அப்படி என்னன்னா இப்போ 100 விதமான பார்ட்ஸ் வந்து இந்தியாவில் இருந்து வந்ததா இல்லை இலங்கையில் சில உருவாக்குன பொருள்கள் உருவாக்குன பார்ட்ஸ்களை கொண்டு செஞ்சதா இல்லை?
இல்லை, 100 வீதமாக இந்தியாவிலேருந்து.
100 வீதம் வந்து இந்தியாவில் இருந்து இறக்குமதி செஞ்ச பார்ட்ஸ்களை கொண்டு இலங்கையில் வந்து இதை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதாவது அந்த பொருட்களை பார்ட்ஸ்களை கொண்டு பைக்கை உருவாக்கி எடுத்திருக்காங்க. இந்தியாவில் இருந்து டிரெக்டாக இம்போர்ட் பண்ணி எடுக்காம முதல் வார மாதிரி. அது நான் சரி, இப்போ சொல்லுங்கள், இதில் விலையில் என்ன மாதிரி, இதில் டவுன் பேமெண்ட் என்ன மாதிரி, அது லீசிங் போடுறண்டா என்ன மாதிரின்னு சொல்லுங்கள்.
இதில் மொத்த விலை வந்து 9,34,950.
9,34,900, 9,35,000.
34,950. ஓ, 35,000. அதாவது இதில் ரெடி கேஷ்.
ரெடி கேஷ்.
லீசிங்கில் எடுக்கிறேன்டா இதுக்கு 60,000 டிஸ்கவுண்ட் பண்ணுவோம்.
ஆஹா, லீசிங்கில் எடுக்கிறேன்டா 60,000 டிஸ்கவுண்ட் பண்ணுவோம்.
லீசிங்காக 60,000 டிஸ்கவுண்ட்.
ரெடி கேஷுக்கு எடுக்கிறேன்டா டிஸ்கவுண்ட் இல்லை.
ரெடி கேஷுக்கு அந்த டிஸ்கவுண்ட் இல்லை.
ஆஹா,
நீங்கள் லீசிங்கில் எடுக்கிறேன்டா உங்களோட டபுள் பேமெண்ட் 2.35 கட்டணும்.
டவுன் பேமெண்ட் 2.35 கட்டினா லீசிங்கில் எடுக்கலாம். உடனே உங்களுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடியதாக இருக்கும். 2,35,000 கட்டினா.
5,000 கட்டுனா நாங்கள் அந்த 60,000 டிஸ்கவுண்ட்டையும் சேர்த்து 2.95 கட்டினதா லீசிங் பண்ணி கொடுப்போம்.
ம் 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 சரி. பிறகு
உங்களுக்கு ஃபுல் டேங்க் பெட்ரோல் அடிச்சு தருவோம் கம்பெனியால்.
உங்களை அது சரி. அப்போ இந்த ஷோரூம் டிஸ்கவுண்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு ஃபுல் டேங்க் பெட்ரோல் உண்டு, பெட்ரோல் அடித்து தர முடியும்.
ரெண்டு ஹெல்மெட்,
புதுசாக எடுக்கிறவங்களுக்கு ஃபுல் டேங்க் பெட்ரோல் அடித்து தர முடியும்.
ரெண்டு ஹெல்மெட் கொடுப்போம்.
2 ஹெல்மெட் கொடுப்பீங்க என்ன?
ஹெல்மெட் கொடுப்போம்.
அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, நல்ல. ஆனால் அது லீசிங் தானே கொடுப்பீங்க, ரெடி காசு கொடுக்க மாட்டீங்களே?
ரெடி கேஷும் கொடுப்போம் நாங்கள்.
ரெடி காசுக்கும் கொடுப்பாங்க, லீசிங் கொடுப்பாங்க. அப்படின்னோன்னா நல்ல ஒரு இது நல்ல சந்தர்ப்பம். என்னென்னு சொன்னால் ஃபுல் டேங்க் பெட்ரோல், அப்புறம் வந்துட்டு 2 ஹெல்மெட். ஜக்கெட்டு கொடுப்பீங்களா?
ஜாக்கெட்டு இப்போ இல்லை.
ஜக்கெட் இல்லை, ஹெல்மெட் 2 கொடுப்பாங்க. பிறகு சரி, அவ்வளவு தானே. இதில் வந்துட்டு இதில் நம்ம ஒன்று சொல்ல மறந்துட்டோம். இதில் இப்படி வந்து இதில் இந்த சார்ஜிங் போட்டு இருக்குது. அப்போ மொபைல் யூஸ் பண்ணுறவங்க அப்போ எப்படின்னு சொன்னால் இந்த ஊபர் ஓடுறவங்க அப்படியான சந்தர்ப்பங்களில் இந்த மொபைல் பார்த்துட்டு இந்த மெப் பார்த்துட்டு இந்த வாகனத்தில் பிரயாணம் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களில் வந்துட்டு சார்ஜ் போக மாட்டா, சார்ஜ் போட்டுக்கல ஃபோனுக்கு. அப்போ வந்துட்டு இந்த சார்ஜ் போட்டு இருக்குது, இதில் அடித்து சார்ஜ் போட்டுக்க முடியும். வந்துட்டு ஓந்தாச்சி மடத்தில் இருக்கிற கடம்பன் மோட்டார்ஸ், இந்த மோட்டார்ஸில் வந்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா ஃபுல் டேங்க் பெட்ரோலும் 2 ஹெல்மெட்டும் தருவாங்க.
மோட்டார்ஸ்.
அப்போ புக் பண்ணணும்னு சொன்னால் உங்களோட கண்டெக்ட் நம்பர் சொல்ல முடியுமா?
ஓ,
உங்களோட கண்டெக்ட் நம்பர் ஒருக்கா சொல்லி விடுங்க. இதில் சொல்லுங்கள்.
077 95 81 839.
சரி, இது வந்து.
பைக் எடுக்கிற ஐடியா இருக்கிறவங்க வந்துட்டு இங்கே இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னு சொன்னால் இவங்க அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்து தருவாங்க.
அப்படி வார கஸ்டமருக்குன்னா நாங்களே நேரடியாக போய் லீசிங் ஃபைலில் சைன் வாங்கி நாங்கள் நேரடியாகவே டெலிவரி பண்ணுவோம் பைக்கை.
வீட்டுக்கே டெலிவரி பண்ணுவாங்களாம். அப்போ அந்த வசதிகளும் செய்து தருவாங்க. நீங்கள் யாராவது பைக் எடுக்க விரும்பினா இங்கே எடுத்துக்கொள்ளலாம். சரி, உங்கள்கிட்ட புக் பண்ணி ஆர்டர் பண்ணால் நீங்கள் எவ்வளோ நாள் இந்த பைக் இப்போ ஆர்டரில் இருக்கா?
ஓ, ஆர்டர்.
இந்த பைக் ஆர்டரில் இருக்குது. நீங்கள் உங்கள்கிட்ட இப்போ புக் பண்ணால் நீங்கள் எவ்வளோ நாளையால் எடுத்து கொடுப்பீங்க?
2 நாளையால் தருவோம்.
2 நாளையால் எடுத்து தருவாங்க. அப்போ பிரச்சனை இல்லை, புக் பண்ணுறாக்கள் புக் பண்ணலாம். இது வந்துட்டு 12 லிட்டர் கெப்பாசிட்டி, 14 லிட்டர் கெப்பாசிட்டி என்ன? சரி, அப்படின்னு சொன்னால் இது வந்துட்டு மைலேஜ் என்ன மாதிரி? முதலே இப்போ நான் இப்போ வந்துட்டு ஒரு கடந்த ஒரு 8 வருஷமாக வந்துட்டு பல்சர் தான் பாவிக்கேன். Pulsar 150 பாவிக்கேன். நான் அது 2019 நிப்பாட்டினாங்க. அதுக்கு பிறகு இப்போ தான் வந்திருக்கு இந்த N160 என்ற மாடல் வந்திருக்கு. ரெண்டா பைக்கெல்லாம் எப்படியும் வந்துட்டு ஒரு 45-40 கிலோமீட்டர் தான் தரும் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு. இந்த பைக் என்ன மாதிரி? இது வந்துட்டு நோட் 150 விட ஒரு சிசி கூடின பைக் வந்துட்டு இது என்ன மாதிரி கெப்பாசிட்டி, என்ன மாதிரி மைலேஜ் தரும்?
இது மைலேஜ் 45 தொடக்கம் 50க்குள்ளே.
அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட 150 மாதிரி தான். 45 தொடக்கமாக 50 லிட்டர் மைலேஜ் தரும்.